வணக்கம். கீரைப்பாத்தியும் குதிரையும் இரட்டுறமொழிதல். தமிழில் சொல்நயமும் பொருள்நயமும் மிகுந்த பல வகையான பாடல்கள் எழுதப்பட்டுள்ளன. ஒரே பாடலில் இரண்டு பொருள் தோன்றும்படி பாடப்படும் இரட்டுற மொழிதலும் அவற்றுள் ஒன்று. இதனை சிலேடை என்றும் கூறுவர். Nool Veli. காளமேகப் புலவரின் இயற்பெயர் வரதன். இதில் காளமேகப் புலவரின் இயற்பெயர் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் வரதன். மேகம் மழை பொழிவது போல கவிதைகளை விரைந்து பாடியதால் இவர் காளமேகப் புலவர் என்று அழைக்கப்பட்டார். திருவானைக்காவுலா, சரஸ்வதி மாலை, பரம்பிரம்ம விளக்கம், சித்திரமடல் ஆகிய நூல்களை எழுதியுள்ளார். இதில் திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல் ஆகிய நூல்களை எழுதியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் காளமேகப் புலவர் அல்லது வரதன். இவரது தனிப்பாடல்கள் தனிப்பாடல் திரட்டு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. இதில் காளமேகப் புலவரின் தனிப்பாடல்கள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் தனிப்பாடல் திரட்டு. கீரைப்பாத்தியும் குதிரையும் தனிப்பாடல் திரட்டு என்னும் நூலிலிருந்து தரப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.